அண்ணே, என்ன வேலை செஞ்சீங்க?
அது வந்து
டேய், ஒரு ஆளை குத்தி சாச்சி புட்டான்.
அடடடே, நல்ல சம்பளம் வாங்கிட்டீங்களா?
ஏ சொந்தக்காரங்களாக செய்யறதுப்பா, காசு பெருசா?
ம்,
குடும்ப பிரச்சனையா?
ஆமா.
யாருக்குன்னு வேலை பார்த்தீங்க?
ம்,
நம்ம ஊர்க்காரரா?
ஆமா.
டேய் டேய் புரியா, சரக்கு சும்மா சுல்லுன்னு ஏறுதுடா.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரா?
அண்ணே அண்ணே, யாருக்குன்னு வேலை பார்த்தீங்க?
உனக்கு அது தேவையா?
சொல்லுங்க அண்ணே.
உனக்கு மதுரை பட்டு மாளிகை சண்முகன்னு தெரியுமா?
டேய்,
ஏ எப்படி பார்த்தாலும் காணாதானோ நம்ம பையன். சண்முகன்னா தெரியுமா தெரியாதா?
தெரியும்ண்ணே, அவர் மக பேரு Nila தானே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நம்ம சாதிக்காரரு, நமக்கு தெரியாதா?
ஏய் நம்ம பையனடா நீ. ஏ நம்ம சாதிக்கிற பையன்ப்பா. சம்பவம் என்னன்ற சொல்றேன் கேளு. தம்பி அவனை சாய்ச்சிக்கிறேன்னாரு, அடியோட சாய்ச்சிட்டோம்.
ம் ம் ம்
இருக்கானா செத்தானா எதுவும் தெரியாது. பொழைச்சா மறுபடியும் போட்டுரும்ல.
ஆமா ஆமா, போட்டுருவான்.
என்ன கண்ணதாசன், ஃபோன் கட் ஆயிடுச்சு.
பேட்டரியில சார்ஜ் இல்ல, அணைஞ்சிருச்சு.
ஏதாவது தெரிஞ்சா?
ஒரு சின்ன க்ளூ கூட அவனுங்க சொல்லலையா?
இல்ல.
சிவா, கார் எடு போலாம்.
அவங்கள எலுமிச்சம்பழம் மாதிரி பிழிஞ்சாலும் உண்மை வரமாட்டேங்குது Bala.
வரும், கண்டிப்பா வரும். வெயிட் பண்ணுவோம்.
Bala
சொல்டா.
என்னை மன்னிச்சிடா மச்சான்.
டேய் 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 டேய், என்னடா? கூல் கூல்டா. சரி, டைம் ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு போ.
இல்லை மச்சான், உன்னை ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறேன்.
டேய், உன் தங்கச்சி 10 தடவை கால் பண்ணிட்டா. நீ வீட்டுக்கு போ, கண்ணதாசன் என்ன ட்ராப் பண்ணிடுவாரு.
நான் பாத்துக்கிறேன் சிவா.
சரி வரேன் மச்சான், பார்த்துக்கடா.
ம்,
சார் வரேன் சார்,
ம்,
பாய்டா.
போலாமா கண்ணதாசன்?
ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போலாம்.
காலையில் பேசிக்கலாம், தூக்கம் வருது.